அதிமுக ஐடி டி பிங் எடுத்துள்ள செய்திக்குறிப்பில் ஸ்டாலின் மாடல் திமுக அரசு எந்த லட்சணத்தில் அண்ணா பல்கலைக்கழக வழக்கை கையாண்டது என்பதை அம்பலப்படுத்திய பாதிக்கப்பட்ட மாணவியின் வழக்கறிஞர் எஃப்ஐ ஆர் போட வேண்டாம் என்று எதற்கு சொல்லது திமுக அரசின் காவல்துறை இதுவே ஒரு வகை மிரட்டல் தானே மெடிக்கல் டெஸ்ட் எடுப்பதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனை பாதிக்கப்பட்ட பெண்ணின் பிரைவசிக்கும் உணர்வுகளுக்கும் கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காமல் பல்கலைக்கழகத்திற்கு இரண்டு ஆண் காவலர்கள் யூனிஃபார்மில் சென்று விசாரணை நடத்தியது எதற்காக இதுவும் ஒரு வகையான இன்டிமிடேஷன் தானே கேள்விகளுக்கு பதில் வரவில்லை மாறாக கேள்விகள் இன்னும் அதிகமாகவே செய்திருக்கின்றன அதனால் நிச்சயம் விடாமல் கேட்போம் யார் அந்த சார் சாரை காப்பாற்றியது யார் என்று அதை தெரிவித்து உள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது